வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இப்போ இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறது July 7 post market report, ஒரு break out stock. Last Friday ஒரு ஸ்டாக் சொல்லியிருந்தேன், அதனுடைய அப்டேட்டு, முக்கியமான ஈவெண்ட்ஸ் என்ன இருக்குது. இன்றைக்கி மோஸ்ட்லி இன்றைக்கி நைட்டு நமக்கு இந்தியாவுக்கு எவ்வளோ TARIFF அப்படிங்கிறது வந்துடும். எவ்வளோ TARIFF வந்தால் பாசிட்டிவாக இருக்கும், நெகட்டிவாக இருக்கும், பிக் நெகட்டிவாக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் அந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். யார் யார் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ShareMarket டில் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னுடைய வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா தாம் பெற்ற பயன் பெருகை வையகம் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கும் அந்த மெசேஜ் வந்து போய் சேரட்டும். ஓகேங்களா? ரைட். இப்போ Post Market report போயிடலாம். யூஎஸ் Market லாஸ்ட் ஃப்ரைடே வந்து ஹாலிடே, அங்கே வந்து இண்டிபெண்டன்ஸ் டே அப்படிங்கிறனால. பட் அங்கே வந்து பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்ட்டு பில் வந்து பாஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த பில் பாஸ் பண்ணால் நான் வந்து தனி கட்சி ஆரம்பிப்பேன் அப்படின்னு எலான் மஸ்க் வந்து சொல்லியிருந்தார். அது மாதிரியே இப்போ வந்து தனி கட்சி வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறாரு. America பார்ட்டி அப்படின்ட்டு ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுக்கு வந்து நம்ம TARIFF ட்ரம்ப் வந்து ஏகப்பட்ட கண்டம் பண்ணியிருக்கிறாரு. அதாவது இது வந்து ரெடிகுலஸ் அப்படிங்கிற மாதிரியான மெசேஜ்லாம் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த ட்ரம்ப்புக்கும் எலான் மஸ்க்குக்கும் நடந்துட்டு இருக்கிற ஃபைட்டுனால இப்போ ப்ரீ Market டில் டெஸ்லா ஷேர்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் 7% டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி 0.5% டவுனில் இருந்துச்சு. Hang Seng index 0.12%, Shanghai index 0.43% டவுனில் க்ளோஸ் ஆகுது. நம்ம gift Nifty like 20 to 40 points டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. பட் Nifty ஓப்பன் ஆனது ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆச்சு. 25,450, 480, 420. ஸோ எந்த ஒரு மூவ்மெண்ட்டுமே இல்லை. ஆஃப்டர் லாங் டைம் Nifty யோடைய ரேஞ்ச் அப்படின்னு பார்க்கும்போது ஜஸ்ட் 50 to 60 பாயிண்ட்ஸ்குள்ளே தான் இன்றைக்கி வந்து Nifty வந்து ரேஞ்சுக்குள்ளேயே இருந்துச்சு. இது வந்து இந்த மாதிரியான நாள்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். Market டோடைய மூவ்மெண்ட்டே இல்லாமல் பார்த்து பார்க்கலாம். இன்னும் நாளைக்கு வந்து Sensex ஓடைய எக்ஸ்பீரி இருக்குது. நாளைக்கு எப்படி வாலட்டிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா இப்போ வந்து ஒரு நியூஸ் ஒன்று வந்து படித்தேன். அதாவது ஜானி ஸ்ட்ரீட்டு அவங்களுக்கு வந்து SEBI வந்து சம் பெனல்ட்டி போட்டது, அவங்க வந்து ட்ரேடிங் வந்து பேன் பண்ணாததுனால வேறு ஃபாரின் கம்பெனி எல்லாமே வந்து இந்தியாவில் வந்து ட்ரேட் பண்ணலாமா இல்லை க்ளோஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு ரீதிங்க் பண்ணுறாங்க அப்படின்ட்டு மெசேஜ் ஒன்று இப்போ நான் படித்தேன். ஓகேங்களா? பட் நம்மளுடைய ரூல்ஸ் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, Market வந்து மனிப்புலேட் பண்ணக்கூடாது. அவங்க வந்து பல ஆயிரம் கோடி போட்டு அவங்க வந்து ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா சம் ஸ்ட்ராட்டஜி வந்து யூஸ் பண்ணி பண்ணணும். ஆனால் வந்து அவங்க பொசிஷனுக்கு தகுந்த மாதிரி Market ஐயே ஆப்ரேட் பண்ணாங்க. ஓகேங்களா? இந்த டீட்டெயில தான், அதாவது SEBI என்ன சொன்னாங்களோ அந்த சர்க்குலர் நான் படித்து நான் வந்து ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோ யூடியூப்லேருந்து வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. நான் என்னன்னு போய் சொல்கிறது, உண்மையை சொன்னால் அது வந்து யூடியூப்லேருந்து ரிமூவ் பண்ணுறாங்க. நானும் வந்து யூடியூப்புக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மெயில் அனுப்பிட்டேன். அவங்க வந்து இல்லை நாங்கள் வந்து இன்னும் ரிவ்யூ பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நான் வந்து அப்பீல் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஏன்னா அந்த வீடியோவில் வந்து வித்தின் 24 ஹவர்ஸில் மோர் தென் 35 வியூஸ் வந்துருக்குது. அப்படிங்கும்போது நல்லா மக்களை போய் ரீச் ஆகிற டைமில் SEBI வந்து அந்த வீடியோ வந்து சாரி யூடியூப் வந்து அந்த வீடியோ வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு Bank Nifty 56,950 to 57,150, just ஒரு 200 பாயிண்ட்ஸ்குள்ளே தான் வந்து பேங்க் Nifty வந்து கன்சாலிடேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஃபைனலாக Sensex 193 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, 0.23%, 83,432ல் செட்டில் ஆகுது. Nifty 55 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, 0.22%, 25,461. ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரையும் mid and small cap slightly டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது FMCG 1.6%, oil and gas 0.5% and media index வந்து 1% டவுனில் க்ளோஸ் ஆகுது. IT metal 0.5% nearly வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் வந்து Post Market Report. முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு மார்னிங் டொனால்டு ட்ரம்ப் அகைன் அவருடைய வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இப்போ வந்து பிரிக்ஸ் கண்ட்ரியோடைய மீட்டிங் நடந்துட்டு இருக்குது, இன்னைக்கு மார்னிங் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த மீட்டிங் நடந்துட்டு இருக்கும்போதே இவர் வந்து America வுக்கு எதிராக இருக்கிற பிரிக்ஸ் கண்ட்ரிங்களுக்கு நான் வந்து 10% அடிஷ்னல் TARIFF போடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதாவது 3 மாதத்துக்கு முன்னாடி எல்லா நாடுகளுக்குமே வந்து டேரிஃபை போட்டார். அந்த TARIFF போட்டு வித்தின் வீக் வந்து இல்லை நான் வந்து 3 மாதத்துக்கு இது வந்து ஹோல்டு பண்ணுறேன் அப்படின்ட்டு பாஸ் பண்ணிட்டாரு. இப்போ July 9 அன்னைக்கு அது வந்து டெட்லைனு. இப்போ லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து அவர் என்ன சொல்லியிருந்தாரு, நாங்கள் வந்து 12 நாடுகளுக்கு வந்து TARIFF வந்து ஃபைனல் பண்ணிட்டோம், 12 நாடுகளுக்கு நான் வந்து சைன் பண்ணிட்டேன், அதனுடைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து மண்டே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ அது வந்து மண்டே மீன்ஸ் வந்து இன்னும் ஒரு கப்புள் ஆஃப் ஹவர்ஸில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அந்த TARIFF இல்லாமல் இப்போ வந்து பிரிக்ஸ் கண்ட்ரிங்களுக்கு நான் வந்து 10% அடிஷ்னல் TARIFF போடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஸோ வாய்க்கு வந்ததை பேசிகிட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து சைனா வந்து கோல்டு வந்து கண்டினியூவாக ஆட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. 8th straight மந்த்தாக சைனா வந்து கோல்டு வந்து ரிசர்வ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அஃபீஷியலாக இவங்க கொடுக்குற நியூஸுக்கும் அன்அஃபீஷியலாக ரிசர்வ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெவி குவான்டிட்டி வந்து ரிசர்வ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கோல்டுமேன் சேக்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு ரிப்போர்ட்டில் சொல்லியிருந்தாங்க. ஸோ சைனா கிட்ட தான் வந்து அதிகமான தங்கத்தை வந்து இந்த லாஸ்ட்டு 8 மந்த்தாகவே வந்து ரிசர்வ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகே, அதுக்கடுத்து வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸ். கல்யாண் ஜுவல்லர்ஸ் இன்னைக்கு ஒரு அப்டேட் கொடுத்துருக்குறாங்க, Quarter 1 update. Akshaya திருதிக்கு எங்ககிட்ட வந்து நல்லா சேல்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதனுடைய அப்டேட்டு அவங்களோட ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டில் தெரியும். அதுக்கடுத்து வந்து டிஃபென்ஸ் ஸ்டாக்ல எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து profit booking except HAL, Hindustan Aeronautics. Hindustan Aeronautics வந்து இன்னைக்கு ஸ்லைட்லி ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சம் ஆர்டர் வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் Quarter 1 update பண்ணியிருக்கிறாங்க, ஒரு பெட்டரான Quarter 1 update கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அதுக்கடுத்து வந்து பவுன்சிங் ஸ்டாக் அப்படின்னு லாஸ்ட் ஃப்ரைடே போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், ரிலாக்ஸோ இண்டஸ்ட்ரீஸ். இது வந்து 440 அரௌண்டில் நான் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்தேன். 400 ருபீஸுங்கிறது ஸ்ட்ராங் சப்போர்ட்டு, ரீசெண்ட் லோ. அதை வந்து ஸ்டாப் லாஸாக வச்சுட்டு ரிலாக்ஸாக வந்து பை பண்ணீங்க அப்படின்னா 500 டார்கெட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கே வந்து 500 ருபீஸ் 515 அரௌண்டு போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ ஒரு ஸ்ட்ராங் பவுன்ஸு வித் வால்யூமோட ஏறிடுச்சு. வால்யூமோ ஏறிச்சா என்னன்னு தெரியல, பட் என்னோட ரெக்கமெண்டேஷன் நம்ம கிளைண்ட்ஸ் வாங்கியிருந்தாவே அது வந்து வால்யூம் நிறையாவே ஆகிருக்கும். அதுக்கடுத்து வந்து Apollo hospital. Apollo hospital couple of weeks முன்னாடி கூட நான் சொல்லியிருந்தேன், I think last week ஒன்று ஸ்ட்ராங் பிரேக் அவுட் ஆகிருக்குது. பிரேக் அவுட் ஆகிட்டு ஆல்மோஸ்ட் 100 ருபீஸ் ஏறி இருக்குது. பட் இந்த ரேலி வந்து கண்டினியூவாகவும் 8200 வரையும் போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் இது வந்து ஷார்ட் அண்ட் லாங் டேர்முக்கு இது வந்து ஹோல்டு பண்ணலாம். அப்போலோ ஹாஸ்பிட்டல் இவங்க வந்து வித்தின் 1 year to 1.5 இயர்ஸில் வந்து அதில் வந்து ரெண்டு ஸ்டாக்காக வந்து பிரிக்க போகிறாங்க. ஓகேங்களா? அதனால் வந்து Apollo hospital for the long டேர்முக்கு hold பண்ணலாம். ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி யூஎஸ் Market இப்போ வந்து 300 பாயிண்ட்ஸ் நியர்லி வந்து ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் மார்க்கெட்டும் வந்து ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, லைக் 0.5% to 1%. Okay, இப்போ வந்து இன்னும் mostly after 8 o'clock or 9 o'clock mid நைட்டில் இந்தியாவுக்கு எவ்வளோ TARIFF அப்படிங்கிறது ஃபைனல் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. என்ன TARIFF வந்தால் அது வந்து பாசிட்டிவாக இருக்கும், நெகட்டிவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆக்சுவலாக 90 டேஸ் முன்னாடி வந்து நம்ம TARIFF ட்ரம்ப் வந்து எவ்வளோ வந்து நம்ம இந்தியாவுக்கு TARIFF போட்டிருந்தாரு அப்படின்னா 26% போட்டிருந்தாரு. இப்போ 10% ஆர் பிலோ 10% TARIFF வந்துச்சு அப்படின்னா இது வந்து ஒரு பிக் பாசிட்டிவாக இருக்கும் இந்தியாவுக்கு. அதுக்கப்புறமா 10%லேருந்து 15%க்குள்ள TARIFF வந்துச்சு அப்படின்னா ஸ்லைட்லி பாசிட்டிவ் அப்படின்னு தான் சொல்லணும். 15% to 20% TARIFF போட்டிருந்தாங்க அப்படின்னா ஸ்லைட்லி நெகட்டிவ். எபோவ் 20க்கு மேலே போட்டிருந்தாங்கன்னா பிக் நெகட்டிவ். இது வந்து என்னுடைய கணிப்பு. ஓகேங்களா? ட்ரம்ப் என்ன நினைக்கிறாருன்னு தெரில. அவரு TARIFF போட்டதுக்கப்புறம் நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டு அதுக்கு என்ன ஃபீல் பண்ண போகிறாங்கங்கிறது தெரியல. பட் இந்த டேரிஃப்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பிக் பாசிட்டிவாக இருக்கும். 10 ஆர் பிலோ 10க்கு இருந்துச்சுன்னா பாசிட்டிவாக இருக்கும். 15 வந்துச்சுன்னா நியூட்ரலாக இருக்கலாம். எபோவ் 20ங்கும் போது அது நெகட்டிவாக இருக்கும். ஓகேங்களா? பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் மார்க்கெட்டோடைய மூவ்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ Market வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக வெயிட் பண்ணியிருக்குது. அவங்க வந்து TARIFF கொடுக்கட்டும், அதுக்கப்புறமா நாம் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு புல்ஸ் அண்ட் பியர்ஸுங்க வந்து வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. புல்ஸோடைய ஹேண்ட்ஸ் வந்து அப்பர் ஹேண்டாக மாறப்போதா இல்லை பியர்ஸுங்க வந்து அப்பர் ஹேண்டாக இருக்க போகிறாங்களாங்கிறது இந்த டேரிஃபை பேஸ் பண்ணி தான். ஓகேங்களா? இப்போ ஓவராலாக Nifty அதே ரேஞ்சு தான், 25,650, 25,200. இந்த 450 பாயிண்ட்ஸ் இவ்வளோ தான் லாஸ்ட் மோர் தென் 10 டேஸாகவே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒன்று 25,650க்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா நத்திங் டு வரி, Market 26,000 நோக்கி ராக்கெட் வேகத்தில் போகும். சப்போஸ் 25,200 கீழே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா அந்த ராக்கெட் வந்து லேண்ட் ஆகிற மாதிரி சல்லுன்னு கீழே வந்துடும். அதனால் வந்து இந்த லெவலை வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. டெக்னிக்கல் லெவல், இந்த டெக்னிக்கல் லெவலை வந்து எப்போ மறந்துடாதீங்க. எய்தர் சைடு, எந்த சைடு வேணாலும் க்ளோஸ் ஆகணும். ஓகேங்களா? இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, Sensex ஓடைய OpenInterest, இதெல்லாம் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Sensex ஓடைய OpenInterest. ஓவராலாக வந்து பார்க்கும்போது காலில் ஸ்லைட்லி ஹை OpenInterest இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது 83,500 காலில் highest open interest, then 83,000 put ஆப்ஷனில் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. ஸோ 83,500க்கு மேலே சஸ்டைன் ஆகிட்டு இருந்துச்சுன்னா மோஸ்ட்லி வந்து புட்டு சைடு வந்து OpenInterest increase ஆகும். Market வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் லைவ் மார்க்கெட்டில் தான் நம்ம வந்து எதாவது டிசைட் பண்ண முடியும். என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்காங்க. இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு உங்கள் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோட open interest. Slightly high open interest வந்து Nifty யில் தான் இருக்குது, 25,500 காலில். ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய 15 மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த 15 மினிட்ஸ் கேண்டில் வந்து என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது இதுதான் ரேஞ்சு 57,100, 57,100 வந்து 57,200ங்கிறது ஒரு ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். சப்போஸ் 57,200க்கு மேலே போச்சு அப்படிங்கிற பட்சத்தில் 57,400 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ 57,200 வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. அதுக்கு மேலே போச்சுன்னா 57,400. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இதுதான் நமக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து ரியாக்ட் ஆகும். 56,800, தென் 56,600. ஓகேங்களா? இந்த 56,600க்கு கீழே வந்துச்சு அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதனுடைய லெவல் 56,200. ஓகேங்களா? Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
Nifty யை பொறுத்தவரையும் அதாவது 50 மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 25,500, 25,500க்கு மேலே இருந்துச்சுன்னா 575லேருந்து 600, 600க்கு மேலே இருந்துச்சுன்னா 650. இது எல்லாமே வந்து ஒரு ஹையர் ரெசிஸ்டன்ஸ் ஜோன். 25,650க்கு மேலே போனால் மட்டுமே வந்து ஃபர்தர் ரேலி வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 25,400, தென் 25,320. 25,320க்கு கீழே இருந்துச்சுன்னா 200. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.